வணக்கம், welcome to break time. தீபாவளிக்கு வந்த படங்களில் Dude படம் தான் இப்போ அதிகமாக பேசப்படுது. படமும் ஓரளவு ஓடி இருக்குது, கலெக்ஷனும் பண்ணியிருக்குது. வெற்றிகரமாக மூணாவது படமும் 100 க்ரோஸ் கிளப்பில் பிரதீப் ரங்கநாதன் வந்திருக்காரு. ஒரு ராசியான ஹீரோவாக மாறியிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தை பேசியிருக்கு, கடுமையான விமர்சனத்தையும் சந்திச்சிருக்கு. அப்படி என்ன இந்த படம் பேசியிருக்குங்கிறத பார்ப்போம். கதையை பார்க்கும்போது ஒரு சிம்பிளான லவ் ஸ்டோரி, அதில் தாலி சென்டிமெண்ட்டு, ஆணவ கொலை, இதெல்லாம் வந்து மேலோட்டமாக, டீப்பாலாம் பேசலை, மேலோட்டமாக பேசி காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்காங்க. என்டர்டெயின்மெண்ட்டாக பார்த்தா இந்த படம் ஓகே, ஜாலியாக பார்க்கலாம். இதை ரொம்ப சென்சிட்டிவாக என்ன சொல்ல வருது, இதில் சொல்ல வர கருத்து என்ன அப்படின்லாம் யோசித்து இந்த படத்தை பார்த்தோன்னா சொசைட்டிக்கு வெரி டேஞ்சரான விஷயத்தை பேசியிருக்கு. அதுவும் இந்த காலத்து யூத்துங்க வந்து கல்யாணத்தை வெறும் ஃபன்னாக பார்த்தா, ஃபேக் மேரேஜ் பண்ணால் அந்த மாதிரிலாம் தாலிங்கிறதெல்லாம் ஜஸ்ட் ஒரு கயிறு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதுக்கு பின்னாடி உள்ள ட்ரெடிஷனு கல்ச்சரு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மேலோட்டமாக பேசியிருக்காங்க. அதெல்லாம் தான் இந்த படத்துக்கான டேஞ்சரான விஷயம். படத்தோட கதைன்னு பார்த்தா ஹீரோவோட மாமா பொண்ணு, அவள் முதல்ல ஹீரோ மேலே லவ் வருது, லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணுறான். அப்போ வந்து ஹீரோ ஒத்துக்கலை. அதனால் ஹீரோயின் மமிதா வந்து வருத்தத்தில் பிரிஞ்சு போயிடுறாங்க. அந்த 6 மாதம் கேப்பில் இவருக்கு திரும்பவும் மமிதா மேலே லவ் வருது. அப்போ பிரதீப் ரங்கநாதன் வந்துட்டு ப்ரொப்போஸ் பண்ணுறாரு. அப்போ வந்துட்டு மமிதாவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது ஏன், என்ன ரீசனுங்கிறது தான் இந்த படத்தோட கதை. ஹீரோவுக்கு தான் மேலே லவ் இல்லைன்னு தெரிஞ்சோடனே அடுத்த கேப்பில் ஹீரோயினுக்கு வேறு ஒருத்தவன் மேலே லவ் வந்து அவன் கூட ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்கிறாங்க, ஓப்பனாக சொன்னால் செக்ஸும் வச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த விஷயத்தை மறந்துட்டு அவன் மேலே லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத விஷயத்தை மட்டும் ஹீரோயினுக்கு கன்வெர்ட் பண்ணும்போது கன்வே பண்ணுறது வந்து ஹீரோயினோட கேரக்டரையே ஸ்பாயில் பண்ணுறாங்க. அந்த க்ரெடிபிலிட்டியே போயிடுது. சொன்னால் உண்மையாக முழுசாக சொல்லணும், அதை மட்டும் மறைச்சி கல்யாணத்தை பண்ணிடுறது. அதுக்கப்புறம் ஏற்படுற கலைப்புறங்க, கல்யாணம் பண்ண பிறகு தான் தெரியுது இவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது. அந்த இடம் தான் வந்து ரொம்ப சர்ச்சைக்குரிய விஷயமா போகுது. தாலி கட்டுறது ஒருத்தன், புள்ள பெற்றுக்கிறது ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி கதை போகுது. அதையும் நியாயப்படுத்துகிற மாதிரி இவங்க ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தோன்னா என்டர்டெயின்மெண்ட்டாக போகுது. First half very jolly, okay. Second ஹாஃபில் போகிற விஷயங்கள்லாம் வந்து நம்மளால் அடாப்ட் பண்ணிக்க லேட் ஆகுது. ஒருவேளை ஜென்சிக்கு மட்டும் இந்த விஷயங்கள் பிடிக்கும். கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் பார்க்குறவங்களுக்கு இந்த ஸ்டோரியை ஏற்றுக்கவே முடியாது. இதில் என்ன சர்ச்சைக்குரிய விஷயம்னா, தாலிக்கு ஒரு வேல்யூவும் கிடையாது, தாலிக்கு பின்னாடி இருக்கிற பொண்ணோட ஃபீலிங்க்கு தான் மரியாதை அப்படின்னு சொல்கிறாங்க. பொண்ணோட ஃபீலிங்க்காக தான் அந்த தாலியை கொண்டு வந்தது. அந்த பொண்ணு இல்லைன்னா தாலி எங்கே வரும்? இப்படி ஒரு டைலாக்கு அதை வந்து முற்போக்கு சிந்தனைன்னு நியாயப்படுத்துகிறாங்க. இதில் வந்து ரொம்பவும் சர்ச்சைக்கு ஒரே ரெண்டு டைலாக் இருக்குது. அது வெரி வெரி ஒஸ்ட்டு திங்கிங். அது என்னென்னா, ஹீரோயின் ஹீரோ கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணுறா. கீழே உட்காந்து லவ் ப்ரொப்போஸ் பண்ணும்போது ஒரு ரோஸ் கொடுப்பாங்க. அது ஜென்ரலாக எல்லா படத்துலையும் காமிக்கிற விஷயம். அதுக்கு ஹீரோ சொல்கிறான், இவன் என்னடா பிட்டு படத்தில் வர மாதிரி பொசிஷனில் உட்காந்துருக்கான். இது வந்து ஹீரோயினை பார்த்து ஒரு ஹீரோ சொல்கிற டைலாக். இதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னு தெரியல. அப்போ பெண்ணை பற்றி என்ன ஒரு அபிப்பிராயம் இருக்குது, இது எப்படி நார்மலைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதே தெரியல. அப்புறம் கிளைமேக்ஸில் ஒரு டைலாக்கு, நாய் கூட தனக்கு விருப்பப்பட்ட நாயோட தான் மேட் பண்ணுது, மனுஷனுக்கு அந்த சுதந்திரம் இல்லை அப்படின்னு சொல்கிறது. நாயும் மனுஷனும் ஒன்றா, எப்படி மனிதனோட கேரக்டரை நாயோட ரிலேட் பண்ணுறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் வந்து புரட்சி பண்ணுறாங்கிற பேரில் ஏதோ ஒரு டைலாக் எழுதி விட்டு நம்மளை நாமளே அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி. இந்த படம் ஓடுனதுக்கு ஒரே ரீசன் பிரதீப் ரங்கநாதன். கடைசி ரெண்டு படம் நல்லா ஓடிச்சு. அந்த ஃபேமில் பிரதீப் ரங்கநாதனுக்காக வந்த கூட்டம் தான் இதெல்லாம். ஓகே, ஓரளவு ஃபஸ்ட் ஹாஃபு காமெடி ஓரளவு என்ஜாயபிளாக கொண்டு போனேன். அதுக்கப்புறம் திரைக்கதை வந்து ரொம்பவே இழுவை, அது வந்து மோசமாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இப்போ வந்து இந்த படம் கடுமையாக விமர்சனத்தை சந்திக்குது. கடுமையாக விமர்சனத்தை சந்தித்த உடனே டைரக்டர் என்ன பண்ணிட்டார், பெரியாரோட கருத்துக்களை தான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பெரியார் மேலே எல்லா பழியும் தூக்கி போட்டார். பெரியாருக்கு இந்த படத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஹீரோவோட பார்வையில் பார்க்கும்போது இந்த படம் வந்துட்டு லவ்வுக்காக எல்லா தியாகமும் செய்வார். அஸ் யூஷுவல் ஹீரோ, குறிப்பாக விக்ரமன் படத்து ஹீரோ மாதிரி தான் இருக்கார். ஆனால் ஹீரோயின் பார்வையில் இந்த படத்தை பார்க்கும்போது, ஒரு பெண்ணை இதை விட கேவலமாக சித்தரிக்க முடியாது. ஒரு சீனில் வந்துட்டு ஹீரோயினோட லவ்வை முதல்ல ஹீரோ அக்செப்ட் பண்ணல. திருப்ப வந்து ஹீரோ வந்து ஹீரோயின் மேலே லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணுறாரு. அப்போ ஹீரோயின் சொல்கிறா, எனக்கு நீ லவ் ஒத்துக்கலன்னா நான் வேறு ஒருத்தனை லவ் பண்ணேன், எனக்கு அவனை பிடிச்சிருக்கு, அதை மட்டும்தான் சொல்கிறா, அவன் கூட வந்து மேட்ரு ஆகிடுச்சி அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லணும்ல. அங்கே மறைக்கிறது வந்து என்ன ரியாலிட்டின்னு புரியல. அங்கேயே அந்த கேரக்டர் வந்து நாசமாயிடுச்சு. நான் ஒருத்தன் லவ் பண்ணேன், அவன் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன், ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், அந்த விஷயத்த சொல்லியிருந்தா ஹீரோ ஆட்டோமேட்டிக்காக ஒதுங்கியிருப்பான், சப்ஜெக்ட் வேறு மாதிரி போயிருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன் அப்படிங்கிறத வந்து ஓப்பனாக சொல்லாதது வந்து ஒரு கயவாளித்தனமான கேரக்டர். எந்த ஒரு பெண்ணும் செய்யாத ஒரு அயோக்கியத்தனம் தான் இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் ஒருவனுக்கு ஒருத்தி, ஒரே லவ்வு, படம் ஃபுல்லாக ஒரே லவ்வு, ஒருத்தரை நினச்சி ஏங்குறது, இல்லை ஒருத்தனை நினச்சி ஏங்குறது, இப்படி தான் கதை இருக்கும். இப்போல்லாம் 10 நிமிஷத்துக்கு அவத்துக்குள்ளேயே அடுத்தது, அவத்துக்குள்ளேயே அடுத்தது, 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 அடுத்ததுன்னு போயிட்டுருக்கு. யாரும் லவ்வுக்காக வெயிட் பண்ணுறதும் இல்லை, ஒன்றை விட ஒன்று பெட்டராக இருக்கும்னு தேடி தேடி போகிறது, இப்படியே காமிச்சிட்ருக்காங்க. ஓகே, ரியாலிட்டியில் அது ஓகே தான். ஒன்று இல்லைனா ஒன்று அதையே நினச்சி வாழ்க்கையை வீணாக்கக்கூடாது அப்படிங்கிறது ஓகே தான். அதுக்காக தாலி கட்டி பேருக்கு ஒரு புருஷன், புள்ள பெற்றுக்க ஒருத்தவன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கலாச்சாரத்தை சீரழிக்கிறதுங்கிறத விட ஜென்ஸிங்களுக்கு வந்து ரொம்ப விளையாட்டுத்தனமாக போயிடும். இதை வந்து டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு 4 படம் என்ன வந்துச்சுன்னா கல்யாணங்கிறது ஒரு ஃபன்னாக.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.